இந்த தேவேந்திரகுலருடைய பட்டியல் வெளியேற்றம்ன்றது இது அரசியல் சார்ந்தும் பார்க்கலாம் பார்க்கணும். இது போக தேவேந்திரகுல இளைஞர்கள் பல விஷயங்களை புரிஞ்சுக்கணும். இன்னும் நம்ம இளைஞர்கள்லாம் இந்த பட்டியல் புரிதல் இல்லாமல் இருக்கீங்க. பட்டியல் வெளியேற்றம் வேணும்னு சொல்கிறீங்க, ஏன் வேணும் எதுக்கு வேணும்னு கேட்டால் அதுக்கு சரியான பதில் சொல்ல தெரியல. இன்றைக்கி தென் மாவட்டங்களில் தொடர்ந்து படுகொலை நடக்குதுன்னா அது இந்த பட்டியலில் இருக்கிறதுனால அந்த கூலிப்படைகளுக்கு அது ஒரு பாதுகாப்பு. அந்த கூலிப்படைகள் செய்கிற அத்தனை அக்கிரமங்களுக்கும் அத்தனை அநியாயங்களுக்கும் அந் அதிலிருந்து அவங்க தப்பிக்கிறதுக்கு ரொம்ப வசதியான ஒரு பாதுகாப்பு தான் நாம் எஸ்சியில் இருக்கிறது. அது எப்படின்னா, இப்போ நம்ம ஒரே கிராமத்துக்குள்ளே இன்றைக்கி வந்து தேவேந்திரனுக்கு எதிராக அடக்குமுறைகள் நடக்குதுன்னா அங்கே பக்கத்தில் பக்கத்தில் மற்ற சமுதாயங்களும் இருப்பாங்க. இந்த இந்த வன்முறையில் ஈடுபடுறது பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாயம், அதுலேயும் மறவர் கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். அந்த மறவர் கள்ளர் சமுதாயத்தில் சேர்ந்தவங்களும் ஒட்டுமொத்த சமுதாயமானு கேட்டால் அதுவும் இல்லை. இந்த திராவிட கட்சியில் பெரிய மாவட்டமாகவும் பெரிய ஒன்றியமாகவும் இருக்காங்கள பொறுப்பில் அமைச்சர்களாகவும் பெரிய பெரிய ஆளுகளாக இவங்களால் உருவாக்கப்பட்ட கூலிப்படைகள் ஒரு சிலர் தான் இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது அவங்க அரசியல் ஆதாயத்துக்காக. அப்போது இந்த மாதிரி வன்முறைகள் நடக்கும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற தமிழ் சமூகங்கள், அது நாடாராக இருக்கட்டும், கோனாராக இருக்கட்டும், செட்டியாராக இருக்கட்டும், இன்னும் பல ஏனைய தமிழ் சமூகங்கள், எத்தனையோ சாதிகள் இருக்குது. எல்லாத்துக்குமே தெரியும் இந்த கூலிப்படைகள் வீம்புக்காக பண்ணுறாங்க, இவங்க வந்து தேவையில்லாமல் தமிழர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை இணக்கத்தை உடைக்கிறாங்க. கேட்டால் நாங்கள் வந்து அப்படித்தே, நாங்கள் ஆதிக்கவாதிகள், எங்களுக்கு சினிமா துறையில் ஃபுல்லாமே அப்படித்தான் சொல்லி சொல்லி எங்களை படம் எடுத்து எங்களை வளர்த்து விட்ருக்காங்க, நாங்கள் உயர்ந்த ஜாதிகள் அப்படின்ற ஒரு ஒரு மனப்பால் குடிச்சுக்கிட்டு இந்த கூலிப்படைகள் இப்படி இயங்குறாங்க. இதை பக்கத்தில் அருகில் இருக்கக்கூடிய மற்ற தமிழ் சமூகங்கள் தப்புன்னு தெரிஞ்சு தட்டி கேட்கக்கூடிய ஒரு பக் ஒரு ஒரு பக்குவம் இல்லாமல் இருக்காங்க. என்ன காரணம்னா, நாம் எதிர்த்தோம்னா நம்ம சமுதாயத்தை சேர்ந்த மக்கள்களே புரிதல் இல்லாதவங்களே நம்மளை எதிர்ப்பாங்க. ஏன்னா எஸ்சிகளுக்கு தானே பிரச்சனை, நீங்கள் எதுக்கு நம்ம எதுக்கு போகணும், நாம் எதுக்கு தேவையில்லாமல் அந்த கூலிப்படைகளை போய் நாம் எதுக்கு எதிர்த்து அவங்கள்ட்ட வந்து முரண்பாடு விட்டு அவங்களுடைய எதிர்ப்பை நாம் எதுக்கு சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு அந்தந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க அந்தந்த சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களை எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை வரும். யாரும் நாம் எஸ்சியில் இருக்கிறதுனால. இதுக்காகவே மற்ற சமுதாயம்லாம் கண்டுக்கிறாமல் அப்படியே அமைதியாக இருக்காங்க. இந்த கூலிப்படைகள் நம்மளை இப்படி செஞ்ச நம்மள்கிட்ட வந்து வன்முறையில் ஈடுபட்டு நம்ம சமுதாய உறவுகளை படுகொலைகள் தென் மாவட்டங்கள் அதிகமாக செஞ்சாலும் பாதிக்கப்பட்ட மக்கள்கள் நாம் இறங்கி அந்த கூலிப்படைகளுக்கு எதிராக ஒரு போராட்டமோ அல்லது வேறு விதமான ஆயுத போராட்டமோ எதிலும் நம்ம இறங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை தடுக்கிறது யாருன்னா இந்த தலித்தியவாதிகள், கம்யூனிஸ்ட்வாதிகள் தான். நம்ம பாதிக்கப்படும் போது முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு நம்மளுடைய பணம் அந்த பக்கத்தில் கிடக்கும், இவங்க முதல்ல வந்துக்கிட்டு நமக்காக இவங்க போராடுவாங்க. எப்படி போராடுவாங்க? ஆதிக்க சாதி வெறியர்களை கைது செய், சாதி வெறியர்களை கைது செய், தலித்துகள் மீது படுகொலை செய்த ஆதிக்க சாதி வெறியர்களை கைது செய் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணி போராட்டம் பண்ணுறது. நாம் என்ன பண்ணுவோம்? நம்ம பாதிக்கப்பட்டு நாம் ரொம்ப மன உளைச்சலில் நம்ம இருக்கும்போது இவங்க வந்து போராடும் போது நம்ம மக்கள்கள் இவங்க ஏன் வந்து வராங்க, இவங்க என்ன மாதிரியான போராட்டத்தை போராட்டத்தில் இவங்க எப்படியான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க, இதுக்குள்ளே இருக்கிற சூட்சமங்கள் என்ன, அரசியல் என்ன என்று எதுவுமே தெரியாமல் பரவாயில்ல நம்மளுக்காக போராடுறாங்க அப்படின்னு நம்ம யதார்த்தமாக ஏனாதான்னு அப்படியே கடந்து போவோம். அவங்க அவங்களுடைய நோக்கமே வந்து இந்த கூலிப்படைகளை காப்பாற்றுறத.